மேலறை தியானம் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் எலிசபெத் ஏர்லன்சன், நெப்ராஸ்கா, யுஎஸ்ஏ. தலைப்பு டேவின் சைகை. வாசிப்பு ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம் தொடங்கி பதினோராம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். எனது நண்பர் டேவ் கை நடுக்க வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இப்போ சக்கர நாற்காலியில் அமர்ந்து ரகசியம் பேசுவது போல பேசுகிறார். ஆனாலும் தினமும் உதவிக்கு அவரிடம் வருகின்ற அவருடைய சமூகத்தினருக்கு தன்னிடம் இருப்பதை கொடுக்கிறார். மதிய நேரத்தில் பாடசாலை மூடுகின்ற நேரத்தில் வீட்டின் பிரதான வாயிலுக்கு சக்கர நாற்காலியில் போய் பாடசாலை பேருந்தில் வரும் பிள்ளைகளுக்கு கையினால் சைகை காட்டுவார். அதிகமான நாட்களில் சாரதி பேருந்தை மெதுவாகச் செலுத்துவார். பிள்ளைகளும் சத்தமிட்டு ஆர்வத்துடன் சைகை காட்டுவார்கள். ஒரு காலத்தில் ஒரு விளையாட்டு வீரராக இருந்தார். முன்னர் அவரில் தங்கியிருந்தவர்களிடம் இப்போ அவர் தங்கியிருக்க வேண்டிய நிலையில் இருக்கிறார். ஆனாலும் மற்றவர்களுக்கு கொடுப்பதை அவர் நிறுத்தவில்லை. எம்மிடம் இல்லாததை கொடுக்கும்படி கடவுள் சொல்லவில்லை. ஆனால் எம்மிடம் இருப்பதில் கொடுக்கும்படிதான் கடவுள் சொல்கிறார். இப்போ எமக்கு வயதாகி சரீர நல குறைவு, நிதிநிலை போன்ற குறைவுகள் இருந்தாலும் கடவுள் எம்மை உபயோகிப்பதற்கு இன்னும் எம்மிடம் தாளந்துகளும் கொடைகளும் இருக்கின்றன. மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க கடவுளிடம் வழி கேட்போம். ஜெபம். அன்பான கடவுளே, நீங்கள் தந்த தாளந்துகளையும் கொடைகளையும் மற்றவர்களை ஆசீர்வதிக்க, அவைகளை நாங்கள் உபயோகிக்க உங்கள் வழிநடத்தலை தாருங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: எனது சொந்த குறைபாடுகள் மற்றவர்களுக்கு உதவுவதை தடை செய்ய நான் இடம் கொடுக்க மாட்டேன். கர்த்தருடைய இரக்கமும் அன்பும் அவர் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.